வருண் சக்கரவர்த்தியின் சுழலில் சிக்கி சுருண்டது நியூசிலாந்து அணி. இன்று நாங்கள் தோற்கப் போகிறோம் என்று விளையாடியது போல இருந்தது இந்திய அணி ஆரம்பத்தில். இந்திய அணி சுப்மன் கில், Rohit Sharma, Virat Kohli ஆகியோரின் விக்கெட் இழந்து தத்தளித்துக் கொண்டிருந்தபோது ஷ்ரேயஸ் ஐயர் மற்றும் அக்சர் பட்டேல் நாங்க இருக்கோம், நாங்க அப்படி எல்லாம் எதிரணியா சும்மா விற்ற மாட்டோம் என்பது போல சிறப்பாக பார்ட்னர்ஷிப் அமைத்து நடுவரிசை வீரர்கள் இனிமேல் நாங்கள் தான் என்பது போல விளையாடி இந்திய அணியை மெல்ல மீட்டெடுத்தனர். ஷ்ரேயஸ் ஐயர் எழுபத்தொன்பது ரன்கள் மற்றும் அக்சர் பட்டேல் நாற்பத்திரண்டு ரன்கள் எடுத்தனர். கே எல் ராகுல் இருபத்து மூன்று ரன்கள், ஹார்திக் பாண்டியா நாற்பத்தைந்து ரன்கள் எடுத்தனர். இந்திய அணி ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தொன்பது ரன்கள் எடுத்தனர். நியூசிலாந்து தரப்பில் மேட் ஹென்றி எட்டு ஓவர்கள் வீசி நாற்பத்திரண்டு ரன்கள் விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட் எடுத்தார். நியூசிலாந்து அணிக்கு இருநூற்று ஐம்பது இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. சாம்பியன்ஸ் கோப்பையில் நியூசிலாந்து அணி மிக வலிமை வாய்ந்த அணியாக இருந்தது. எளிதில் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலைதான் இருந்தது. இரண்டு வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் நான்கு சுழல் பந்து வீச்சாளர் உடன் களமிறங்கிய இந்திய அணி மீது அனைவரும் சந்தேகத்துடனேயே இருந்தனர். ஆனால் இன்று இந்தியாவிற்கு சுழல் கை கொடுத்தது. நியூசிலாந்து அணி தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்து கொண்டிருந்த பொழுது கேன் வில்லியம்சன் மட்டும் தனி மனிதனாக போராடி கொண்டிருந்தார். Will young இருபத்திரண்டு ரன்கள், கேன் வில்லியம்சன் எண்பத்தொன்று ரன்கள், மிச்சல் சாண்ட்னர் இருபத்தெட்டு ரன்கள் எடுத்தனர். நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூற்று ஐந்து ரன்கள் மட்டும் எடுத்து அனைத்து விக்கெட்டையும் இழந்தது. இந்திய அணி சார்பில் இந்திய சுழல் பந்துவீச்சாளர்கள் நியூசிலாந்து அணியை திணறடித்தனர். குல்தீப் யாதவ் இரண்டு விக்கெட், அக்சர் பட்டேல் ஒன்று விக்கெட், ரவீந்திர ஜடேஜா ஒன்று விக்கெட் எடுத்தனர். வருண் சக்கரவர்த்தி சூழலில் நியூசிலாந்து அணி வீரர்கள் ரன் எடுக்க திணறி தங்களது விக்கெட்களை பறிகொடுத்து கொண்டே இருந்தனர். வருண் சக்கரவர்த்தி பத்து ஓவர்கள் வீசி நாற்பத்திரண்டு ரன்கள் விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்களை கைப்பற்றினார். அறிமுகப் போட்டியில் ஐந்து விக்கெட் எடுத்த மூன்றாவது பேராக வருண் சக்கரவர்த்தி இருக்கிறார். சாம்பியன்ஸ் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் இந்திய அணி அரை இறுதி போட்டியில் ஆஸ்திரேலியா உடன் மோதுகிறது. நியூசிலாந்து அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியுடன் மோதுகிறது. ஆஸ்திரேலியா அணியுடன் உலகைக் கோப்பையில் இறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்ததற்கு பழி வாங்குமா இந்திய அணி?